காவலர் யாரங்க?
அப்பா, போட்டா கைய வைக்க.
அடா
போடா கைய வைக்க. போட்டா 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 மூஞ்சியில கைய வைக்க.
போடாவு மூஞ்சில
கைய வைக்க. உன் புத்தி கட்ட தண்ணியில பூ.
வாடா தம்பியா, என்ன வைக்க போற?
இந்த பூ.
போய் நாடா பூவா வைக்க போற?
ஆமா.
என்னடா
மாமா சிரிக்காத, சூத்தானே எரியுது.
அடா
ஐயோ
அடா யாருக்கா?
எவ்வளவு போய் அடிக்கிற?
யாய் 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 யாய்
நம்ம படம் வரல. சும்மா ஆச்சுங்களா, நான் மட்டும் வந்திருந்தேன்.
பையா அடா
ஓய் மம்மள வர முடியாது, உள்ள போடா, கல்லையில அடிப்போம் போ.
அடா
ஏய் மறுபடியும் புடு. மொத்த சிரிக்காதன்ற மொத்த நான் ஒரு நட்டுனு.
ஏய் ஏய், இதை பாருடா.
என்னடா?
ஏய் பையா, என்ன ஒரு எஜமான்ற மரியாதை கிடையாது.
ஓ
எதுக்கு இப்போ கீழே இறங்கி போனேன்?
ஏய் டேய், உனக்கு வேணுமா மரியாதை கேட்டு வாங்கிக்கோ.
ஏய், எனக்கு வேணாடா மரியாதை.
கண்ட தேவட பையன் தான் கொடுக்க முடியாதுடா.
டேய் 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 டேய், என்னடா
ஏய், எனக்கு வேணாடா மரியாதை. எதுக்கு இறங்கி போனேன்?
ஏய் அவன் என்ன அவன் மானாரியா ஆச்சுன்னுக்குறான், எவன்டா வாங்குறது?
ஏய், மாணவர் அச்சாரா?
ஆ
என்னடா விமானம் மேலே தான் உக்காந்துக்கிறேன், ஒரு சவுண்டும் கேட்கல, நான் பார்க்கவே இல்லை, அச்சாருன்றா.
ஆடா பாவியா,
ஏய் டிரைவரா, இவரு அவனை அச்சாரா?
வாப்பா. இல்லையா, நான் பார்க்கலையா?
ஏய், நாங்க உட்காந்துக்கிறேன், பார்க்கவே இல்லைடா.
பாக்கலையா? ஊரா மாட்ட புள்ள உதவணும் உன் மாதிரி இருக்குனடா, நீ சந்தோஷமா தான் இருப்ப. உங்களுக்கு என்ன?
ஏய், அடி வாங்க மாட்டியா நீ?
ஏய் வாங்க முடியாதுடா.
அடி வாங்கத்தான் கூட்டு வந்துடுறேன், அடி வாங்குடா.
ஏய் ஒரு அளவுக்கு தாண்டா அடி வாங்க, நீங்க மட்டும் மானாரி அடிக்குது. எங்க அம்மா மானாரே பெத்து போடல என்ன.
அம்மா, எனக்கு துட்டுமா, துட்டு சும்மா ஒன்றும் இல்லை.
என்னது?
துட்டுமா துட்டு.
உங்க துட்டு யாருக்கிட்ட குத்திக்க? உங்க அம்மால துட்டு
டேய் செல்வி கம்பெனியில் வாங்க பாரு 2,50,000 ரூபாய்.
தம்பி
என்னதா?
செல்வி கம்பெனியில் வாங்கிக்கிற பாரு 2,50,000 ரூபாய்.
ஆமா புரியல.
அதை வச்சுட்டு நீ கிளம்பு. செல்வி கம்பெனியில் வாங்கிக்கிற பாரு.
யாருக்கிட்ட குத்த? டேய் கம்முனாட்டியா?
உன் பொண்டாட்டி காஞ்சிபுரத்தில் இருக்கிற பாரு சத்யா, அவளை வச்சுன்னு தான் கொடுத்தேன்.
ஆமா உங்க அம்மால அவளை வச்சுக்கித்தான் நீ பாக்குற இப்ப.
ஏய் தப்பா நினைக்காதடா கைதா, நீ ஏன் குடிகார கைதா?
ஆ ஆமா.
உன்னாண்ட கொடுத்தா குச்சி ஆயிடுச்சிருவேன்.
ஆ
அதனால உன் பொண்டாட்டி பக்கத்தில் வச்சுன்னு கொடுத்தேன்டா.
என் பொண்டாட்டி குத்துனா குத்த அவளை இட்டுன்னு வந்து ஆச்சுங்க கடை.
ஆமா இட்டாத ஒரு பொட்டிக்கார இட்டாலும் போட்டுக்கிறாரு.
அதுதான் லோடு போட்டுங்கிறீங்க நீங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
சரி விடு, எப்போ எப்போன்னு
பையா போட்டா
ஏய் என்னடா முழு ஒரு பொடு.
டேய் டேய் டேய், உனக்கு கூத்தாடுதான் தெரியும், வேற என்னோட தொழில் தெரியும்
ஆ டேய் மென்டலு, உனக்கு தாண்டா கூத்தாடுற தொழிலை விட்டா ஒரு தொழில் கிடையாது.
யாரா? டேய் மந்திரி மசோதரா,
ஐயா அப்படி கிடையாது. டேய் எனக்குன்னு ஒரு நாடு, எனக்குன்னு ஒரு மக்கள். இந்த இடத்துல சாராங்க வச்சு போச்சு போட்டா.
ஆ
டேய் போட்டா.
அடா டேய் சூப்பர் வேலைடா.
ஆமா.
என்ன தொழில் செய்வாரா?
உன்னையே நம்பி உன் கூடவே உன்னாட கூட வேனில் வந்தாரு.
ஆ
அவர் என்னடா கேஜி ஆகிறது பையன்?
என்னடா?
அவர் என்ன கேஜி ஆகிறது?
டேய் அவரு பக்கத்துல சாக்கண கடை வச்சுக்கோ.
சாக்கண கடியா?
ஆமா.
அவருக்கு என்ன வேலை, உனக்கு என்ன வேலை?
டேய் ஐயா அது விற்கிற வேலை, இதுங்க நக்கல்.
ஆ நக்கத்துல பையன் தூக்கி வந்துக்கிறாரு.
ஆ
ஏய்
டேய் பையா,
என்னடா என்ன?
எவரா வர முடியுமா முடியாதா?
ஏய் வர முடியாது, சும்மா சும்மா நான் மேட்சி நிற்கிறா.
டேய்
ஏய் கடைசியா ஒரு ஆடி கேட்கற, வர முடியுமா முடியாதா?
சத்தியமா வர முடியாதுடா.
ஏய் நீ வரவே தேவையில்ல போட.
ஆ போட.
ஏய் நீ என்ன பாபுனா சாடுற?
என்ன என்னடா சொல்றா?
இவர் ஆடி தகு தகட கீசுறாருங்க.
என்னடா என்னடா சொல்ற?
ஏய் நீ ஆட தேவையில்ல போட.
கீஸ் எங்கீஸ் என்ன மச்சான் நான் வரலடா.
ஏய் நீ ஆட தேவையில்ல போட. இங்க பாரு, உன்னா மேரியா உன்னா மேரியா 9 பபுனு வச்சுக்காரா இங்க கூட்டிட்டு வந்து ஆடுவேன்.
என்னடா? ஆ ஆ ஆ புரியல புரியலப்பா புரியல.
நீ வேலையை பார்த்துட்டு போட. உன்னா மேரியா 9 பபுனு வச்சுக்காரா, 9 பபுனு வச்சுக்காரங்க கூட்டிட்டு வந்து ஆடுவேன்.
ஆ 9 பபுனாசுக்காரங்க. நீ 9 பபுனாசுக்காரன் இறங்க மாட்ட, வெறும் 9 இட்டுன்னு வந்து ஆடிங்க கிடப்பேன்.
ஆ ஏய் என்னடா பையன், வாடா வாடா, அடிக்க மாட்டாரு வாடா
என்னடா? ஏய் வர முடியாது போடா.
டேய் வாடா,
வாடா வாடா.
தெளிவுடு.
டேய் பையா, உன்னை அடிக்க மாட்டேன்டோ.
உங்க அம்மா என்ன அடிக்கிறாளோ, உங்க அம்மா சிலுக்கணும்.
எங்க அம்மா சொல்லிட்டு மேல வாயா, உன்னை அடிக்கல வா.
ஓடு. ஏய் என்னத்தான் நடக்கும் நடக்கட்டாமே.
நிஜமா
ஏண்டா நீ என்ன கடை வைக்க போற?
ஆ சாராங்கடை.
சாராய கடை.
ஆமா சாக்கனா கடை.
எனக்கு என்ன கடை வச்சு கொடுக்குற? சாக்கடை கடையில் நான் என்ன வேலை செய்ய?
ஐயா அது விற்கிறது. உங்க அம்மா வந்து நக்கத்து.
நக்கட்ட
நிஜமா நீ அவனை அச்சா
ஆ
ஆமாடா, ஒரு ஜாதி கூட தெரிவிக்காண்டா பையன்.
நான் பார்க்கவே இல்லை. மேலே தான் உட்காந்து அச்சு காட்டு ஒரு வாட்டியா.
டேய் போடா அப்படியே.
நிஜமா அவனை அச்சு காட்டு ஒரு வாட்டியா.
ஏ ராவணியா, இத பாரு.
ஆ
டேய் சொல்றேன் நான் என்ன ஆச்சுங்க?
இதுக்கு மேல என்ன டேய், அவன் ஏதோ சொல்றான்டா, சொல்றவன் சொல்றான்டா. உனக்கு எங்கடா போச்சு அறிவு?
அதுதானே சொல்றேன் சொல்ல அவன் உனக்காகடா புத்திய.
எனக்கு போவான். டேய் வந்துரு மகந்திரா போகட்டா. நான் யாரு? நான் எப்பேற்பட்டவன்?
யாரு?
என்னுடைய தாயார், என்னுடைய தந்தையார், உற்றார் யார், உறவர் யார், என்னுடைய நாடு, என்னுடைய நகரம், என்னுடைய தேசம், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பெருமை தெரியுமா உனக்கு?
என்னடா என்ன
யாருக்கு தெரியுமா முதல்ல?
ஏய், யார் தெரியுதா அவரு?
ஏண்டா தெரியுமா?
யாரு அவரு?
அவர் தான் கண்ணி பண்ணேன்.
ஆமா என்னடா யாரு நீ?
டேய் டேய் டேய், முதல்ல தெரியுமா யாருன்னு? எனக்கு எத்தனை தலை, எத்தனை கர்றம், என்னுடைய பேரோ புகழோ பெருமையோ தெரியுமா உனக்கு?
என்ன தெரியாதா? உம்மளை தெரியாதுடோ.
விச்சரவாகு முனிவருக்கும் என்னுடைய தந்தை யாரு? விச்சரவாகு முனிவர். விச்சரவாகு முனிவருக்கும் கேகேசி அம்மையாருக்கும் யாரே என் தாயே
தேக்கா இருக்கு, அம்மா இருக்கும்.
கேகேசி
தேக்காச்சி.
சொல்ல ஏமா அப்படியே அடிப்பேன், அப்படியே அடிப்பேன்.
சரி ஒழுங்கா நீ சொல்ல.
டேய், விச்சிரவாகு முனிவருக்கும் கேகேசி அம்மையாருக்கும் என்னுடைய தாயாரு கேகேசி அம்மையாருக்கும் முதல் ஜாமத்திலே பிறந்தவன் நான்.
விச்சருக்கு முனிவருக்கும். ஆ ஆ யாரு? நீயா?
10 தலை 20 கரம் படைத்து முதல் ஜாமத்திலே பிறந்தவன் ராவணேஸ்வரன்,
10. ஆ ஆ ராவணேஸ்வரன்.
பிரதீஸ்வரன், இலங்கேஸ்வரன்.
ஆ ஆ
ராவணேஸ்வரன், பிரதீஸ்வரன், இலங்கேஸ்வரன்.
ராமேஸ்வரன்.
10 தலை 20 கரம் படைத்தவன் ராவணன், தமிழ் மன்னன்.
ஆ ஆ ஆ
தமிழ் மன்னன், வடக்கே தெலுங்கை உட்பணம் செய்தவன், தெலுங்கு மன்னன் சொல்லுவாங்க.
ஆ ஆமா.
ஆமாடா, காம்போதி ராகம் பாடி அந்த கையில ஈசனியே மெய்மறக்க செய்தவன்.
ஆ ஆ யாரா? நீயா?
காம்போதி ராகம் பாடி அந்த ஈசனியை மெய்மறக்க செய்தவன், கைலாய மலையை வேரோடு பேச்செறிந்தவன்.
ஆ நீயாடா வேற பேசுறா? என்ன
கைலாய மலையை வேரோடு பேத்தெறிந்தவன்.
பேத்தறிந்தவன் நீங்க தான்.
ஆமாடா, அப்பேற்பட்ட பலசாலி தென்னிலங்கை ராவணேஸ்வரன்.
ஆ ஆ
முதல் ஜாமத்திலே உச்சராக முனிவருக்கும் கேகேசி அம்மையாருக்கு முதல் ஜாமத்திலே ராவணேஸ்வரன். என்னுடைய நாடு எவ்வளவு விஸ்தீர்ணம் தெரியுமா?
எப்படியா?
700 காதம்,
700 காதம்,
1000 வீதி, வீதி ஒன்றுக்கு 108 சிவாலிங்கம்.
1000 வீதி. என்னது?
108 சிவாலிங்கம்டா.
108 சிவலிங்கம்.
ஆமாண்டா.
ஆ
என்னை விட நீ வந்து சிவபக்தனா?
நான்
உலகத்திலே இந்த ராவணனை விட சிவபக்தன் சிறந்தவன் யாருமே கிடையாது.
நீ தான் அப்படி என்றா?
ஆமாண்டா.
ஆ ஆ ஆ
டேய், 700 காதம், 1000 வீதி, வீதி ஒன்றுக்கு 108 சிவாலிங்கம் அமைத்து ஈசனையே மெய்மறக்க செய்யக்கூடிய சிவபக்தன்.
ஆ நீங்க நீங்க தான் சிவன் பக்தனே.
ஆமாண்டா.
ஆ.
ராவணேஸ்வரன், பிரத்தீஸ்வரன், இலங்கேஸ்வரன் அப்படின்னு நாமதேயம் படைத்தவன் நான்.
ஆ. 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 நீங்க தான். ஆ.
அதனால் அது மட்டும் அல்லாமல் இரண்டாவது ஜாமத்திலே பிறந்தவன் என்னுடைய தம்பி கும்பகர்ணன் பிறந்தான்.
அது மட்டும் இல்லாம ஆ. உங்க தம்பி கும்பகர்ணன்.
ஆமா.
ஆ.
மூன்றாவது ஜாமத்திலே விபீஷணன் பிறந்தான்.
ஆ. விபீஷணன் பிறந்தாரு.
ஆமாண்டா, விபீஷணன் பிறந்தான்.
ஆ. ஆ.
நான்காவது ஜாமத்திலே ஒரே தங்கை, ஒப்பற்ற நங்கை, ஆசை மங்கை சூர்பனங்கை பிறந்தார்.
யாரு? சுப்பலங்கர்.
சூர்பனங்கடா என்னுடைய தங்கை, அழகு மங்கை சூர்பனங்கை பிறந்தால் எங்களுடைய நாடு தென்னிலங்கை.
ஆ. உங்க தங்கை. ஆ. ஆ. தென்னிலங்கை. ஆ.
அப்படி பிறந்து நாளோரு மேடிய பொழுதோறும் அன்னமாக தன வளர்ந்து என்னுடைய தங்கை சூர்பனங்கையை யாருக்கு திருமணம் செய்து கொடுத்தும் தெரியுமா?
அப்படி பிறந்து ஆ. ஆ. யாருக்கு?
விற்பரசித்து.
விப்பரசித்து.
யாரு?
விப்பரசித்து.
விற்பரசித்து என்ற முனிவருக்கு திருமணம் செய்து கொடுத்தோம்.
ஆ.
அப்படி செய்து கொடுக்கும் நேரத்தில் என்னுடைய தங்கை சூர்பனங்கையை விற்பரசித்துக்கு திருமணம் செய்து கொடுத்து நானோ ஈசனை குறித்து தவ நிலையில் அமர்ந்து 3.5 கோடி வரம் பெற்றேன். எத்தனை கோடி?
3 கோடி.
3.5 கோடி வரம் பெற்றேன்.
நீங்களா?
ஆமாடா.
ஆ.
அப்படி 3.5 கோடி வரம் பெற்று ஈசனிடத்தில் சந்திரவாளம் பெற்று வந்தேன்.
ஆ. அடா அடா.
என்னவாளு?
சந்திரவாலி.
சந்திரவாள் பெற்று வந்தேன்.
ஆ.
இந்த சந்திரவாளினுடைய மகிமை என்ன என்று சிவனிடத்தில் கேட்க சிவபெருமான் என்ன உரைத்தார்?
ஆ. ஆ. என்ன உரைத்தார்?
இந்த சந்திரவாளாகப்பட்டது நீ எடுத்து செல்லும் நேரத்தில் உன் எதிரே யார் வந்தாலும் அவருடைய சிரசினை துண்டித்து விட்டீரானால் இந்த சந்திரவாளுக்கு மகிமை வந்துவிடும், பலம் வந்துவிடும்.
ஆ. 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 உங்களுக்கு
எப்பேற்பட்டவர்களும் உன் கரத்தில் இந்த சந்திரவாள் இருக்க வரை உன்னை வெல்லவோ கொல்லவோ உன்னை ஜெயிக்கவோ யாரால முடியாது.
யாராலும் முடியாது.
அப்படி என்று ஈசனிடத்திலே 3.5 கோடி வரம் பெற்று சந்திரவாளை பெற்று வரும் நேரத்தில் யாரு?
ஆ. ஆ.
என்னுடைய தங்கையினுடைய கணவன் விப்பரசித்து ஓட்டோட்டமாக ஓடி வந்து, ஓ மைத்துனா, எப்படி கூப்பிட்டாரு?
ஆ. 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 மைத்தலா.
ஓ மைத்துனா என்று உரைக்க என் கரத்தில் இந்த சந்திரவாளாகப்பட்டது.
ஆ.
கோபம் பிறந்து சிரசை துண்டித்து விட்டது.
சிறுக்க வெட்டி விட்டீங்க.
சிரசை துண்டித்துறான்.
ஆ.
யாரு? என்னுடைய மைத்துனர், என்னுடைய தங்கையினுடைய கணவன் விப்பரசித்து.
உங்க மைத்தன. ஆ. விப்பசித்து.
ஆமா, அவருடைய சிரசை துண்டித்த உடன் பார்த்தால் என்னுடைய தங்கை சூர்பனங்கை அழகு மங்கை, அண்ணா எனக்கோ திருமணம் ஆகி என்னுடைய இளமை கோலம் மாறவில்லை.
ஆ. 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 ஆ.
இப்பொழுதே என் கணவனை கொன்றுவிட்டு அமங்கலியாக சுமங்கலியாக இருந்த என்னை அமங்கலியாக்க செய்து விட்டீரே அண்ணா.
ஆ. ஆ.
என்ன செய்தா? என் தங்க அழுதுது.
கதிர ஆயுதாங்க. ஆ ஆ ஆ என்ன செய்தாரு?
சூர்பனங்க அழுதம் இல்லாமல் என்ன செய்தேன்? இவளோ இளமையாக இருக்கின்றாள், அழகு படைத்தவளாக இருக்கிறாள் அப்படி என்று நினைத்து பஞ்சவடிவை ஏற்படுத்தினேன்.
ஆ ஆமா. ஆ பஞ்ச விடுங்க.
ஆமா, அங்கு ஓர் ஆசிரமம் ஏற்படுத்தினேன்.
ஆ
ஆமாண்டா, பஞ்சவடிவை ஏற்படுத்தி அங்கே ஒரு ஆசிரமம் ஒன்று ஏற்படுத்தி, தங்கா இந்த பஞ்சவடிவிலே நீ தங்கி யார் வந்தாலும் சரி எவர் வந்தாலும் சரி அவர்களை உன்னுடைய ஆசைக்கு இணங்க செய்து அவளோடு அவர்களோடு உடலுறவு கொண்டு உன்னுடைய ஆசாபாசங்களை தீர்த்துக் கொள் என்று உரைத்து தங்கைக்கு அந்த இடத்திலே பஞ்சவடிவை ஏற்படுத்தி அங்கே ஆசிரமம் ஏற்படுத்தி கொடுத்தேன்.
ஆ ஏற்பட்டு ஆ கொடுத்துட்டு வந்தீங்க.
ஆமாண்டா.
ஆ உங்க தங்கைக்கு.
யாருங்க? என்னுடைய தங்கை சோர்பனங்க.
ஆ
ஏண்டா உன் தங்கச்சி தாலி அத்தா என்ன பண்ணுவ?
நான் வீட்டில் இருந்து வச்சுப்பேன்.
வீட்டில் கொண்டு வந்து வச்சு என்ன செய்வ?
நான் வச்சுன்னு இருப்பேன்.
இதுதான் செய்வேன்.
நான் வீட்டில்
கேட்டுக்கா, உன் தங்கச்சி தாலி அத்தாலாம் வீட்டை கொண்டாந்து வச்சுட்டு வச்சு போனான்.
நான் என்ன வச்சு நான் கஞ்ச சோற நான் ஆக்கி போட போறேன். என்னப்பா வச்சுக்கின்னு நீ அதுல நினச்சிக்காத. நான் வீட்டில் வச்சிருப்பேன்.
வீட்டில் வச்சிருப்பாரா?
ஆமா, அவன் வீட்டுக்காரன் எப்போ வருவானா அப்ப நான் அனுப்பிச்சு விட்டுருவேன்.
ஏண்டா உன் தங்கச்சி தாலி ஆத்துறாளாடா?
அது ரெண்டாவது கல்யாணம் ஆகுது பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போறேன் நான்.
ரெண்டாவது அப்படி சொல்லண்டா, ரெண்டாவது திருமணம் செய்து கொடுத்துருதானே.
ஆமா, அவன் தாலி அத்தனை வந்துட்டானே வச்சுக்கான். நான் சின்ன இப்பதான் அது செல்லு வந்துக்குதா.
உன்னுடைய இனத்திலே இரண்டாவது திருமணம் செய்து கொள்வீர்கள்.
ஆ ஆமா.
ஆனால் இந்த ராவனுடைய அசுர இனத்திலே மறுமணம் என்பதே கிடையாது.
ஆ
எப்படி என்றால் என் தங்கை சின்ன சிறு வயதிலே அவருடைய கணவனை கொன்றுவிட்டேன் அல்லவா விப்ரசித்தனை.
ஆஹா. ஆமா.
அப்படி கொன்றதினால் அவளுடைய இளமை பருவம் மாறவில்லை, தன் கணவனோடு சந்தோஷமாக இல்லை.
ஆ
அதற்காக பஞ்சவய படிவை ஏற்படுத்தி அங்கே ஒரு ஆசிரமம் அமைத்து வருவாரும் போவார் இடத்திலே யார் மீது நீ ஆசைப்படுகிறாயோ அவர்களிடம் சென்று உன்னுடைய ஆசாபாசங்களை தீர்த்துக்கொள்.
ஆ அங்கே அந்த காமெடி முடிஞ்சிருமா? அப்ப குழந்தை பத்தி எத்தனை குழந்தை பெற்று பெற்று போடும்?
யாருங்க?
அங்க வராங்க போறாங்கப்பா.
ஆமா,
எத்தனை குழந்தை பெற்று பெற்று அது போடும்?
டேய் இதெல்லாம் அப்புறம் அந்த பக்கத்தலாம்.
ஆ அப்புறமா. ஆ ஆ ஆ
அப்படி இருந்த போதிலும் 9 நவகிரகங்களை 9 படியாகத்தானே அமைத்தேன்.
நீங்க ஆ
ஆமாடா, அந்த 9 நவகிரகங்கள் எது தெரியுமா?
எது?
சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், அங்காரகன், ராகு, கேது, செவ்வாய், சனி.
ஆ சனி பகவான்.
இந்த 9 நவகிரகங்களையும் ஒவ்வொருத்தராக கொண்டு வந்து பிடித்து கொண்டு வந்து டேய் கீழே படியாகத்தானே அமைத்து அவர்கள் மீது ஏறி நடந்து சென்று இந்த ஆசனத்திலே அமர்ந்து
ஆ ஆ மாமா சிரிக்காத எனக்கு ஒரு மாதிரி.
இலங்கேஸ்வரன், ராவணேஸ்வரன், பிரதீஸ்வரன் இந்த உலகத்திலே என்னை வெல்லவோ கொல்லவோ என்னை யாரால முடியாது.
ஆ ஆ
மண்டோதரி என்ற பெண்ணை திருமணம் செய்து அக்கனகுமாரன், யாரு?
அத்தனகுமாரன்.
அக்கனகுமாரன், இந்திரஜித்து, மேகநாதன், மேகத்திலே மறையக்கூடிய தன்மை பெற்றதினால் மேகநாதன், இந்திரனை வென்றதால் இந்திரஜித்து, அக்கனகுமாரன் என்ற பிள்ளைகளை பெற்றெடுத்தேன்.
ஆ மேகநாதன்.
அப்படி பெற்றெடுத்து இந்த தென்னிலங்கையிலே எனக்கு நிகர்
யாரும் இல்லையா?
ஆமாடா, இந்த தென்னிலங்கையிலே எனக்கு நிகர், என்னை விட வீரத்திலோ, என்னை விட பலத்திலோ, என்னை விட திறமையிலோ, என்னை விட ஆற்றலோ சிறந்தவர்கள் ஒருவர் கூட கிடையாது.
ஆ ஆ யாருமே கிடையாது.
ஆமாடா, டேய், அப்படி கிடையாது.
ஆ
அப்படி கிடையாதுனால் 9 நவகிரகம் வந்து படியாக அமைக்கிற முதல் படி யார் தெரியுமா?
யாருங்க ஐயா?
அவன் தான்டா சனி பகவான்,
அவன் தான் சனி பகவானே.
சனீஸ்வரன் தான்.
ஆ அவன் மேல வந்து பண்ணுங்க.
மலாத்தி போட்டு யாருன்னு பார்த்தா நாரத மகாமுனிவன்.
ஆ ஆ ஆ
ராவணா, இந்த 9 படிகளையும் மலாத்தி போட்டு ஏறுற இல்ல, இவனுங்களை கவுத்து போட்டு ஏறு.
ஆ ஆ நாரதா சொன்னாரு.
நாரதன் ஓடி வந்து சொன்னான்டா.
நீங்க என்ன பண்ணீங்க?
அவன் வார்த்தையை கேட்டு அந்த 9 நவகிரகம் கவுத்தபடியாக போட்டான்.
ஆ கவுத்து போட்டீங்க.
ஆமாண்டா, போட்ட உடனே அந்த சனி பகவான் முதபடியாகிறன அவன் கடைக்கனால் பார்த்தான் பார்வை.
போட்டு ஆமா. ஆ
எந்த நேரத்துல பார்த்தானோ இந்த ராமாயணம் எங்க போய் முடியுமோ, என்ன நடக்குமோ, அப்பவே போ தொட்டுதுராய் பெருவிரலை.
நீங்க என்ன பண்ணீங்க? ஆ ஆ ஆ
சரி போகட்டும். அப்படி இருந்த போதிலும் இந்த கைலாய மலையை வேறோடு வேற்றறிந்தேன் அல்லவா?
ஆமா.
அப்படி வேற்றறியும் எறியும் நேரத்திலே பார்த்தால் சிவனுடைய இடவாகத்தில் இருக்கக்கூடிய உமையவளாகப்பட்டவள் என்ன செய்தால், தன்னுடைய இடது கால் பெருவிரலால் அப்படியே ஆயிரத்தி நாலாவது மலை ஒரு கைலாய மலை.
என்ன செய்தால்? ஆ ஒரே வேலையில ஆயிட்டீங்க.
சிவனும் பார்வதியும் இருக்கக்கூடிய இடம் எங்க? கைலாயம்.
கைலாயம்.
ஆமா, இந்த கைலாயமே கிடுகிடு என்று நடுங்குகிறது.
ஆ
அப்படி என்று ராவணேஸ்வரர், தென்னை இலங்கை ஆளக்கூடிய ராவணேஸ்வரர் ஆகப்பட்டவன் இந்த கைலாய மலையை வேரோடு தூக்கி வேத்தெறிகிறான். இந்த கைலாய மலையை வேரோடு வேத்தெறிந்து தென்னிலங்கையிலே கொண்டு போய் வைத்துக் கொண்டால் நாம் எங்குதான் வாசித்து வருவது அப்படி என்று நினைத்து இடது கால் பெருவிரலால் அழுத்தினான்.
ஆ ஆ
அப்போதே என் சிரமாகப்பட்டதாக அகப்பட்டுக் கொண்டது.
அப்பவே
ஆமாண்டா, சிரம் அகப்பட்டுக் கொண்டது. பிறகு என்ன செய்தேன்?
உடனே ஆ உங்க கரமோ.
என் கரமும் அகப்பட்டுக் கொண்டது. எடுத்தேன் சந்திரவாளை, ஒரு கரத்தை வெட்டினேன்.
ஆ ஆ
20 கரத்தில் ஒரு கரத்தை வெட்டி அதில் இருக்கக்கூடிய நரம்பை எடுத்து, டேய், என்னுடைய சிரசிலே ஒரு சிரசை எடுத்து அதை வெட்டி தலைமுறையாக தர வைத்து காம்போதி ராகம் பாடினேன்.
ஆ ஆ
அதான் சங்கராபரணம் சொல்வாங்க.
நீங்க காமரம் பாடினீங்க.
ஆமாண்டா, காம்போதி ராகம் பாடியதினால் பிரத்தீஸ்வரன், ராவணேஸ்வரன், இலங்கேஸ்வரன்.
ஆ
அப்படி இருக்க இந்த உலகத்திலே எனக்கு நிகர் யாராகிலும் உண்டா?
ஆ
இருந்தா சொல்றா.
யாருமே
ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது. என்னை விட பலசாலியோ, திறமசாலியோ, அறிவுசாலியோ எவன்டாகிறா?
யாருமே இருக்க மாட்டாங்க. ஆமா, எவனும் இல்ல.
எவன்டாகிறான்? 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 எவன்டாகிறான்?
எவனும் கிடையாது. சும்மா ஆச்சு கிடக்குறான் இவன்.
யாராங்கிறா? டேய், யாராவது கேள்விப்பட்டுக்கிறியா?
சத்தியமா எவனும் கிடையாது. ஆஹா, பொம்பளை எவனும் கிடையாது.
யாருமே கிடையாது. டேய், சரி போகட்டும். அப்படி இருந்த போதிலும் என்னை விட பலசாலி இந்த உலகத்தில ஒருவர் கூட இருக்கக்கூடாது.
ஆமா ஐயா.
அப்படி இருந்தாலும் அவர்களை உயிரோடு விட மாட்டேன்.
ஆ,
டேய், ஆமா, ஏதோ அசிரியர் கூறுகிறது. அதே ராவணா, இந்த உலகத்திலே நீதான் பெரியவனா? இந்த உலகத்திலே நீதான் பலசாலியா?
ஆமா,
நீதான் திறமைசாலியா? அறிவுசாலியா? டேய், உன்னை விட வீரத்திலே சிறந்தவன் கிஷ்கிந்தை ஆண்டு வரக்கூடியவன் யார்? வீரவாலி, 70 வானர சேனைகளுக்கு தலைவன் வீரவாலி என்று அசிரியர் கூறுகிறது.
அந்த வீரவாளி.
அது என் செவி வழியாக கேட்கிறது.
ஆமா எஜமா. ஆ,
அப்படி என்னை விட பலத்தில் சிறந்த அந்த வாலியை சந்திக்க வேண்டும்.
சந்திக்கிறோம்.
அதற்கு முன்னதாக யார் வந்தாலும் விடக்கூடாது.
ஆமாய்யா.
வா, இப்பொழுதே சென்று திக்குமதியை வர வேண்டும்.
ஆ.
புறப்பட்டு ஓடியா.